Attention candidates. தம்பி, இந்த வாரம் வந்து எத்தனை தம்பி? SSC GD constable express station number 16, 16வது ஸ்டேஷன். இப்போ தான் சொன்னேன், நம்ம ஒன்றாம் நம்பர் ஸ்டேஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னு. இப்போ நம்ம எத்தனாவது ஸ்டேஷனில் நிற்கணும் தம்பி? 16வது ஸ்டேஷனில் நிற்கும். 16வது ஸ்டேஷன் கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் இது போதாது, நம்ம இன்னும் கொஞ்சம் போகணும். 50வது ஸ்டேஷன் போகிறப்போ இந்த அத்தனை பேப்பருமே 100ல் நிற்கணும். 100 எபோவ், 100 எபோவ். கவர்மெண்ட்டை கேட்கணும், யாரா நீங்கள், எங்கே இருந்து வந்தாங்க அப்படின்னு கேட்கணும். கவர்மெண்ட் கேட்கணும், இவங்களாம் நீங்களாம் யாரா அப்படின்னு கேட்கணும். அந்த மாதிரி இருக்கணும். நம்ம பிசிக்கல் அப்படி தான் இருக்கணும். கேட்டாங்க, எனக்கு தெரியும். 2019 போலீஸ் பிசிக்கலில் விருதுநகரில் வந்து அப்போ போலீஸ் பிசிக்கல் இருக்கிறப்ப நம்ம சென்டரை கேட்டாங்க. ஏன்னா நம்ம டீமு லாங் ஜம்ப் வந்து எக்ஸ்ட்ரா 2-3 ஃபீட்டு தாண்டினாங்க. அப்போ ஐஜி, அப்புறம் வந்து இப்போ இந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸு லாங் ஜம்பில் வந்து அதாவது 2 ஃபீட் எக்ஸ்ட்ரா வேறு தாண்டி போனோம். என்ன 9 ஃபீட் பீச்லேருந்து 2 மீட்டர் எக்ஸ்ட்ரா போட்டு தாண்டினாங்க. அந்த கார்த்திகை அவ்வளோ தான், இன்க்ளூடிங் கார்த்தீஸ்வரன், இந்த டீம்லாம் அவ்வளோ தூரம் தாண்டினாங்க. எங்க இருந்தா நீங்கள் வந்து எந்த சென்டர்டான்னு கேட்டாங்க. எனக்கு பசங்க வந்து சொன்னாங்க, சார் அவங்க நம்ம தாண்டதை வச்சு நீங்களே எங்க இருந்தா வந்தீங்கன்னு கேட்டாங்க சார். அது ஒரு ப்ரௌட். அந்த மாதிரி தான் எக்ஸாம் நம்ம சென்டர் வந்து 100 அண்ட் எபோவ் இருக்கணும் மார்க் எல்லாருக்கும். ஸோ அதை நோக்கி போகிறோம். இப்போ நம்ம 16 ஸ்டேஷன் வந்தாச்சு. இன்னும் இருக்கக்கூடிய இடையில பொங்கல் வேறு இருக்குது. தயவு செஞ்சு லீவு எதுவும் பிளானிங் பண்ணிடாதீங்க. பிப்ரவரி 4ஆம் தேதி நமக்கு எக்ஸாம். ஸோ நம்ம கையில் இன்னும் ஒரு மாதம் இருக்குது. நம்மளோட பிளானிங் கரெக்டாக போயிட்டு இருக்கும். ஸோ இது அப்படியே இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ். இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்ல. போன வாரம் ப்ளஸ் இந்த வாரத்துக்கு இடையில 3 எக்ஸாம் நம்ம வச்சுருக்கோம். இது நான் இந்த சண்டே 4வது எக்ஸாம். பரவாயில்ல, எல்லாமே ஹார்ட் ஒர்க் நல்லா பண்ணியிருக்கீங்க. வாழ்த்துக்கள். இதே மாதிரி நம்ம அடுத்த சண்டேவும் வாழ்த்துக்கள்னு நான் சொல்லணும். பார்க்கலாம். சரி, ஓகே. 100க்கு மேலே எடுத்தவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணலாம். ஜாஃபர் 140.
S Rameshkumar 102. Rameshkumar 102. Pandicherry 100. Mahalakshmi 100. Raghunadan 100. நன்றி. கைதட்டி அனைத்து நல்லா கிளாப் பண்ணுங்க. குட். அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. அடுத்தபடியாக இந்த பேப்பரும் அடுத்த வாரம் 100க்கு வரணும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யாரும் ஃபீல் பண்ண தேவையில்லை. நாமளும் வரணும். நினைச்சா வந்துடலாம். நெக்ஸ்ட்டு அடுத்த வந்து அதாவது ஃபைனல் எக்ஸாம் எப்போனா இப்போ அடுத்து ஒரு 3 இருக்கா, 20வது எக்ஸாமில் நம்ம சந்திப்போம். அடுத்து 20வது எக்ஸாமில் நம்ம சந்திக்கிறப்போ நான் இப்பயும் சொல்கிறேன், அந்த வீடியோ நோட் பண்ணி வச்சுக்கோ. 100க்கு மேலே எடுத்தாலும் உனக்கு 100% அப்பாயின்மெண்ட் அது கிடைக்கும். அது கிடைக்கலன்னா என்னடான்னு என்னைய கேளு. நான் சொல்கிறேன், 100க்கு மேலே நீ எடுத்து ஒவ்வொரு எக்ஸாம்லையும் நீ 100க்கு மேலே எடுத்து உனக்கு வேலை கிடைக்கலன்னா என்னடான்னு சொல்லி உனக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார் நீ கேளு. நான் சொல்கிறேன் தம்பி பதில். ஸோ 100க்கு நீ தொட்ட உனக்கு பாஸ் தான். அது ஆனால் 100 நீ தக்க வைக்கணும். ஸோ இந்த மாணவர்களும் கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாமில் 100 தொடரணும். அதுக்கு இதுக்கு முன்னாடி வாங்கினவங்கெல்லாம் என்ன பண்ணாங்களோ, உங்களோட தான் இருந்தாங்க, அவங்க என்ன பண்ணாங்களோ அதை நீங்கள் செஞ்சால் போதும், நீங்களும் வரலாம். Right, okay. S Suresh 98, Agneeswaran 98, Logapriyan 96, Senthil 96, Lavanya 96, ராகுல் 96, அருண் 96. சீக்கிரமா சீக்கிரமா. Arun 96, S Marimuthu 94, P Manojkumar 92, Isakiraja 92, Kaleeswari 90, Manobharathi 90, Dinesh Krishna, Dinesh Krishna 90, Kaman 84, Mahavishnu 80, Karpagavalli 76, Malavika 64, Sankarapandian 62, Rajesh Kannan 62, Ponselvi 60, Jana 54, Kasiraj 54, T Manojkumar 48, Preethi 40.
Okay, next army team. Army team யார் வந்து 35க்கு மேல எடுத்திருக்காங்களோ அவங்க கிளாப் பண்ணலாம். 35க்கு மேல. சரியா? ராஜலட்சுமி 42. 35க்கு மேல சொல்லியாச்சு, ஒரு மார்க் கம்மியாயிட்டான். ஸோ 34. இந்த மிச்ச டீம்ல நீங்க என்ன பண்ணீங்கன்னு பார்த்துக்கணும். அங்கே ஒரு வாரம் ஆப்ஷன் 34 எடுத்துருக்கான் ஒன் டேல. ஒரு வாரமா நீங்க படிச்சீங்க, என்ன பண்ணிருக்கீங்க? எவ்வளவு பேர் ஆர்மி டீம் பல்ல பல்ல காமி வீடியோல கேட்கணும் உங்க பேரண்ட்ஸ். பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு சிரிஞ்சுக்கிட்டு பல்ல காமிச்சிருந்தீங்கல்ல ஆர்மி டீம், உங்க பேரண்ட்ஸ் பார்க்கணும். நீங்க என்ன பண்ணி எஸ்எஸ்சி என்ன பண்ணியிருக்கான், நீங்க என்ன செஞ்சீங்க? நான் படி படி படின்னு சொன்னேன், பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க நீங்க. கஷ்டம் தம்பி, உங்க பேரண்ட்ஸ் கேட்கணும். இந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்க பாஸ் ஆகுறது கஷ்டம். 35க்கு மேல வேணும். பேசாத. எப்படி எஸ்எஸ்சி டீம் ஒண்ணு போல வந்தாங்களோ அதே மாதிரி நீங்களும் வாங்க. பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, ஒரு கூட்டம் பேசிக்கிட்டு தான் இருக்கு, சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். நீயா மாறாத வரைக்கும் உன்னால பாஸ் ஆக முடியாது. வாத்தியார் 24 மணி நேரம் கம்ப வச்சுட்டு பின்னாடியே நிக்கலாம் முடியாது. நீ மாறணும். மாறாத வரைக்கும் ஒண்ணுமே செய்ய முடியாது. பார்க்கலாம் அடுத்த வாரம் எப்படி, எட்டாவது எக்ஸாம் இது, ஒன்பதாவது எக்ஸாம் எப்படின்னு பார்ப்போம். Diwakar 33, Eswaran P 32, Mariraj 32, Madan Ganesh 31, Kaviyarasu 31, Kabilan 29, Vellathurai 29, Anand 28, Gopiraj 28, Sundareswaran 27, Muthukutty 27, Naveen Pandian 27, Anandakumar 26, Jayasuresh 24, Veeravadivel 24, Ganeshkumar 24, Kavya 23, Seramagani 23, M Manojkumar 22. S Kartheeswaran 22. Karmegakannan 22. Thangapandi 21. Vigneshkumar 19. Gokul Pandi 17. Masanam 15. Kanthi Pandian 12. Kubendran 9 mark. Okay.